மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த tvk காரங்க என்ன பண்ணியிருக்காங்களாமா, Congress கிட்ட ஒரு டீல் பேசியிருக்காங்களாமா. நீ வந்து எங்கூட கூட்டணி போட்டுக்கோ, உனக்கு வந்து நான் 70 சீட்டு நான் கொடுத்துட்றேன், டிஎம்கே விட்டு நீ வெளியே வந்துரு, உனக்கு நான் 70 சீட்டு கொடுத்துட்றேன், துணை முதலமைச்சர் பதவியும் கொடுத்துட்றேன், ஸோ நம்ம ரெண்டும் சேர்ந்து தமிழ்நாட்டை ஆளலாம் அப்படின்ட்டு Congress க்கு டிவிகே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தூண்டில் போட்டிருக்குதாமா. ஸோ இந்த ஒரு தகவல் இந்த 2 நாட்களாக வந்து வலம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, டிவிகே எந்த அடிப்படையில் Congress க்கு 70 சீட்டு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. டிவிகேவே இன்னும் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை சீட்டு வருவாங்கன்னு தெரியாது, எவ்வளோ சீட்டுகள் டிவிகே ஜெயிக்க போகிறதுங்கிறது சுத்தமாக தெரியாது. அப்படி இருக்கும்போது Congress க்கு இவங்க 70 சீட்டு கொடுக்குறாங்களாமா. இப்போ சப்போஸ் காங்கிரஸ் 70 சீட்டு மேலே ஜெயிச்சதுன்னா இந்த டிவிகே என்ன தலையில் துண்டு போட்டு போவாங்களா? இல்லை எக்ஸாம்பிளுக்கு இப்போ 234 தொகுதியில் ஒரு 30 தொகுதி வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, மீதி எல்லா தொகுதியும் டிவிகே டெபாசிட் வந்துருச்சுன்னா அப்போ டிவிகே உடைய கட்சியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்களா? இதனால வந்து Congress க்கு எந்த ஒரு பயனும் இல்லை, எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. டிஎம்கே கூட கூட்டணி போட்டங்காட்டி இப்போ போன ஆட்சி வந்து டிஎம்கே வந்திருக்கு, அதனால Congress க்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஆனால் டிவிகே கூட காங்கிரஸ் கூட்டணி போட்டுச்சுன்னா Congress க்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது, இருந்ததும் போயிடும், இருக்கிறதும் போயிடும். ஸோ அதனால் காங்கிரஸ் வந்து டிவிகே கூட கூட்டணி போடுறதை தவிர்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிகே எந்த ஒரு மனப்பான்மையில எந்த ஒரு அடிப்படையில் நான் வந்து உனக்கு 70 சீட்டு தரேன், 80 சீட்டு தரேன், நான் தான் முதலமைச்சர், நீ என்னத்தான் முதலமைச்சரை ஏற்றுக்கோன்னு சொல்லி இப்படி பேசுறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்படிதான் சில மாசங்களுக்கு முன்னாடி ஏடிஎம்கேக்கு வலை வீசினாங்க. எனக்கு வந்து நீ 80 சீட்டு கொடு, நான் உங்களோட கூட்டணி போடுறேன், நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பேன் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் ஏடிஎம்கேக்கு தூண்டில் போட்டிருக்காரு. அவன் எடப்பாடி என்ன பண்ணியிருக்காரு, எடப்பாடி அப்படி போட்டு கன்னத்துல ஒரு அடி அப்புறம் மாதிரி சப்புன்னு ஒரு பதில் கொடுத்துருக்காரு. என்ன பதில்னா, ஏப்பா நீ இப்ப வந்த கட்சி, நீ வந்து 80 சீட்டு கேட்கலாமா? எங்களுடைய சர்வே, அதாவது ஏடிஎம்கே சைடில் இருந்து டிவிகே எவ்வளோ ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சர்வே எடுத்தோம். அந்த சர்வேல நீங்க 20 சீட்டு கூட தெரியலையப்பா, டிஎம்கே ஏடிஎம்கே தான் மெஜாரிட்டி இருக்குது, நீங்க ஒரு 20 சீட்டு கூட தெரியல, உங்களுக்கு வந்து நாங்கள் 80 சீட்டு எப்படி கொடுக்க முடியும்? பத்தாவதுக்கும் உனக்கு வந்து நான் முதலமைச்சர் பதவி வேற கொடுக்கணுமா? வேணும்னா உனக்கு ஒரு 20 சீட்டு தரேன், எங்களோட கருத்து கணிப்படி ஒரு 20 சீட்டு, அவ்வளோதான், 20 சீட்டு உனக்கு தரேன், அதிகபட்ச துணை முதல்வர் அந்த பதவியெல்லாம் தர முடியாது, நீ வேணா ஏதோ ஒரு பொறுப்பு நாங்களா பார்த்து உனக்கு போட்டு தரோம், இருக்கிறதா இருந்தா வந்து கூட்டணி பண்ணி, இல்லைன்னா போயிட்டே இருந்துட்டு ஸ்லீப்பர் ஷாட் கொடுக்குற மாதிரி தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு ரீப்ளே வந்து எடப்பாடி அவர்கள் கொடுத்துட்டாரு.
ஆனால் இந்த டிவிகே கட்சி அப்பவும் வந்து ஏடிஎம்கே விடாமல் துரத்துதாமா, நீ பிஜேபி விட்டு வெளியே வா, என் கூட கூட்டணி போடு அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் துரத்துதான். என்ன ஒரு இந்த மாதிரியான ஒரு பொழப்பு இந்த டிவிகேக்கு. கொடுமைங்க, ஒன்னா நம்பர் கொடுமை இது. ஏடிஎம்கே வராதனால இப்போ வந்து காங்கிரஸ் பின்னாடி போறாங்களாமா. காங்கிரஸ்ட்டு போய் நீ நான் உனக்கு 70 சீட்டு தரேன், நீ எங்கூட கூட்டணி போடு, டிஎம்கே விட்டு வெளியே வா அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஜெயிப்பீங்களா இல்லையானே தெரியாதப்பா, ஜெயிப்பீங்களா இல்லையானே தெரியாது. ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் நீ கூட்டணி போடலாம், நீ தோத்து போயிட்டீங்கன்னா கடைசியில் அவன் காரி துப்பிட்டு போயிடுவானப்பா. அது புரிய மாட்டேங்குது. டிவிகே விஜய்க்கு வந்து புரிய மாட்டேங்குது, தேவையில்லாத வேலை. எனக்கு கேட்டால் இந்த எலெக்ஷன் வரக்கூடிய எலெக்ஷன் யாரு கூட கூட்டணி போடாமல் தனித்து நின்று ஒரு பர்சன்டேஜ் ஓட்டம் வாங்கி தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக முதல்ல மாறணும். மாறினதுக்கப்புறம் அப்புறம் பேசலாம் எல்லாமே. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒப்பீனியன். சரி மக்களே, டிவிகே வந்து கூட்டணியை பற்றி உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.